போன சீசன் விஷால்லாம் ரொம்ப அநியாயமாக தான் உள்ள மைக் நாடி கரெக்ட் வச்சுலாம் நடந்துருக்கும். நம்மளுக்கு காட்டலை, காட்டினா தானே நம்ம பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் அப்படி யோசிங்களேன். அவங்க பண்ணலையான்னு கேட்டால் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் காட்டுறீங்களா, எல்லாத்தையுமே காட்டுறீங்களானா இல்லை, பாருது மட்டும்தான் காட்டுறீங்க. இதை தான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டுருக்கேன். பாரு விஷயங்களை மட்டும் ரான் ரியலாக ஏன் காட்டணும்? அதை எடிட் பண்ணணும்னா பண்ண முடியாதா? இல்லை அது கேமரா வந்து அந்த கேமரா ஆடியன்ஸ் கிட்டே ரீச் பண்ண விடாமல் பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியும். சரி, இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ண வேணாம், அவங்களே வந்து உள்ளே கூப்பிட்டு வார்ன் பண்ணி கமருதீனையும் வார்ன் பண்ணி பாருவையும் வார்ன் பண்ணி இதை அவாய்ட் பண்ண முடியாதான்னு கேட்டால் அதையும் உங்களால் பண்ண முடியும். அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் அதை ஒரு டிஆர்பிக்காக 2 நாளாக சொல்லிட்டே இருக்கும், 4 நாளாக சொல்லிட்டே இருக்கும். போன வாரத்துலேருந்து அதை இனிஷியேட் பண்ண இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு ரூல்ஸை மதிக்கல, ரூல்ஸை மதிக்கல ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை வீக்கெண்டில் பட்டும் படாமல் சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து மைக்கு கழட்டி வச்சுட்டு பேசுறீங்களேன்ற விஷயத்தை வீக்கெண்டில் கூட பொத்தம் போடுவா கூட சொல்லியிருக்கலாம், தனியாக சொல்லலை. ஏன்னா பார்வை அந்த விஷயம் எடுக்கும்போது கமருதீன் இமேஜும் டேமேஜ் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு என்னன்னா பார்வை மட்டும் டேமேஜ் பண்ணோம், கமருதீனை காப்பாற்றணும், ஏன்னா சேனல் ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அவன் என்ன பண்றா, நான் தப்புன்னா அவனும் தப்பு தானே அப்படின்னு இன்னைக்கு கூட லைவ்ல தான் சொல்றான். ஏன்னா இந்த மைக் விஷயங்கள் பனிஷ்மெண்ட்டாக எல்லாருக்கும் அந்த ஃபுட்டு போகும்போது ஐயா இந்த வீட்டில் இருக்கவங்களாம் என்ன தானே சொல்லுவானுங்க, கமருதீனும் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான், ஆனால் அவனை அவன் யாரும் கேட்க மாட்டாங்களே, என்ன மட்டும் தானே டார்கெட் பண்ணுவாளுங்க அப்படின்னும் போது இப்போ கூட ரம்யாலாம் டீ வேணும் காஃபி வேணும் பாருவால தான் அப்படின்னு சொல்லும் போது அமித்லாம் சொல்லும் போது கமருதீன் யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருமே போய் தான் மைக் கிட்ட சாரி கேட்டாலுமே பாருக்கு மட்டும் தான் கில்ட் இல்லை அப்படின்னு சொன்னா பாருவாச்சும் வந்து அட்லீஸ்ட் சாரி கேட்டு கொடுங்க, எங்களுக்காக அவங்களையும் கஷ்டப்படுத்துறீங்க, எல்லாரும் டீ காஃபி குடிக்காம டென்ஷன் ஆறாங்க, வேற ஒரு அந்த மூட் ஸ்விங்ஸ்ல இருக்காங்க, ஸோ வந்து ப்ளீஸ் கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு பாருவாச்சும் கேட்கறா. பொய்யா கேட்கறாளோ என்னமோ கேட்கறாளோ அதை இனிஷியேட் பண்றா. பக்கத்துல நிறுத்து அவன் நின்றுட்டு அவன் கமருதீன் சிரிக்கிறான். அப்போ பாருக்கு கில்ட் இல்லைன்னா அவனுக்கு மட்டும் கில்ட் இருக்கா? அப்போ நீங்கள் பாருவை வந்து இமேஜ் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கமருதீன் மட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவ்வளோ ஷோ நியாயமாக கொண்டு போகிறதா இருந்தா இந்த ட்ரையாங்கல் லவ் விஷயத்துலையோ இல்லை இந்த பாரு கமருதீன் லவ் விஷயத்துலையோ கமருதீனே தூக்கிடுங்க. கமருதீன் தூக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கத்த வேண்டிய வேலையே இருக்காது. அப்படி மைக்கை கழட்டி வச்சுட்டு பாருக்கு வேற யார்கிட்டயோ பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்க கமருதீனுக்குமே மைக்கு கழட்டி வச்சுட்டு அவ துஷார் கூட அவ அரோரா பண்ணா இல்லையா? ஸோ கமருதீனுமே மைக் கழட்டி வச்சுட்டு பாரு கூட பேசுறானுமா அந்த கமருதீனே நீங்கள் வெளில எடுத்துட்டீங்கன்னா அந்த கண்டென்ட்டுக்கு அவசியமே இல்லை. அப்புறம் அந்த கேமரா அங்கே போகவும் தேவையில்ல. அந்த கேமரா அங்கே போய் நீங்கள் எங்களுக்கு அதை காட்டி நாங்கள் கத்தவும் தேவையில்ல அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கும் அது தேவைப்படுது, லவ் கண்டென்ட் தேவைப்படுது, அடல்ட் கண்டென்ட் தேவைப்படுது. அது ஒரு இடத்துல உங்கள் ஷோவை வந்து இமேஜ் பாதிக்கும்னு சொல்லும்போது அதை மொத்தமாக தூக்கி பாரு மேலே போட்டுறீங்க. பாரு மேலே தான் போடுறீங்க, கமருதீன் மேலே போடுறது இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரெண்டு பேரையுமே வார்னிங் பண்ணணும்னா நீங்கள் பொத்தம் பொதுவாக சொல்லலாம், இல்லை தனியாக கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு சொல்லலாம், இல்லை இந்த பனிஷ்மெண்ட் கூட உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுக்கலாம். ஏன் நீங்கள் மொத்த வீட்டுக்கும் கொடுத்து மொத்த வீடியோ இவளுக்கு எதிராக திருப்பி விட்றீங்க? கமருதீனுக்கு எதிராக அவன் விக்ரம் கேள்வி கேட்பானா? கமருதீனுக்கு எதிராக வந்துட்டு அவ வினோத் கேள்வி கேட்பாரா? கமருதீனுக்கு எதிராக வந்துட்டு மற்ற அமித்தோ மற்றவங்க யாரோ ஏதாவது ஜென்ஸோ லேடிஸோ யாராச்சும் எதுக்கு ஏன் அரோராலாம் கேள்வி கேட்பாளா? திருப்பி திருப்பி பார்வை தான் சொல்லுவீங்க. ஏன்ப்பா அந்த பனிஷ்மெண்ட் வந்து ரெண்டு பேரால தான், ஆனால் ரெண்டு பேரையும் யாரும் சொல்ல போறதில்ல, பார்வை மட்டும் தான் நீங்கள் பர்சனல் Attack பண்ண போறீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிஆர்பிக்காக அவளை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி விட்டு அந்த டிஆர்பி அவர்கிட்ட இருந்து வாங்கணும்னு பார்க்குறீங்க. அவள் இப்போ என்ன பண்ணா, எனக்கு இவங்க கூடலாம் கேம் ஆடி போர் அடிச்சு போச்சு, இவங்க என்ன திட்டினாலும் நான் வாய் திறக்க போறல அப்படின்னு அவள் டெஃபென்ஸ் மோடுக்கே போகலை. இந்த வாட்டி டெஃபென்ஸ் மெக்கானிசமாக அவள் யூஸ் பண்ணவே இல்லை. இப்போ ரம்யாலாம் ட்ரிகர் பண்ணிட்டேன், எனக்கு தலைவலிக்குது, என்னால் முடியல, paaru என்ன இப்படி பண்ணுறீக்கே உன்னால தானே அப்படின்னு சொன்னாலுமே எல்லாருமே சிரிச்சுட்டே மேனேஜ் பண்ணிடுறா. எல்லாருமே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு உரு உருன்னு காட்டுவேன், இப்போ லைவ்ல பார்த்தா எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு paaru உன்னால தான் உன்னால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே தவிர பெருசாக அதை யாருமே சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா இவ அதை சீரியஸாக அட்ரஸ் பண்ணலை. இவன் வந்து சரி சரிடா என்னடா பண்ண சொல்றா, அதான் கேட்டுக்கிட்டே இருக்குமேடா, பிக் பாஸ் கிட்ட சாரி கொடுக்க மாட்டேறடா, என்னடா பண்றதுன்னு அவ வந்து அப்படியே சட்டில் மோடுக்கு போயிட்டா. அவளை ட்ரிகர் பண்ணாலும் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதுன்ற இடத்துல யாரும் வந்து ட்ரிகர் ஆனால் நம்ம தான் தப்பா தெரியும்ன்ற இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ டெஃபென்ஸ் மெக்கானிசம்லாம் அவள் யூஸ் அவள் வந்துட்டு கத்துறது செய்யறது இல்லாமல் சட்டிலாக போயிட்டானும் போது இதுவும் paaru ஆடுற கேமில் ஒன் டைப். ஓகேங்களா? இன்னைக்கான கேஸ் விஷயங்களுக்கு வருவோம். கேஸ் விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் வரப்போகிறது ஆதிரை வினோத் கேஸ் தான். அதை வந்து பிக் பாஸ் வந்து இது பண்ணிட்டார், அப்ரூவல் பண்ணிட்டார். ஓகேங்களா? பிக் பாஸ் மேலேயே கேஸ் போட்ட பேருமையும் வினோத்துக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ட்ரால்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது. ஏன்னா இந்த மைக் விஷயங்கள்லாம் மைக் அவங்க ரெண்டு பேர் போடலை, அவங்க ரெண்டு பேருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்த பிக் பாஸ்ன்னு சொல்லி பிக் பாஸ் மேலேயே கேஸ் போட்டார் கன்ஃபெஷன் ரூமில். ஏன்னா அதோட ப்ராசஸ் என்னன்னா யார் என்ன கேஸ் போட போறீங்கன்னு கன்ஃபெஷன் ரூமில் போய் அங்கே ஒரு ஒயிட்